நெல்லை மாவட்டம் வெள்ளாங்குழியில் கொலை சம்பவம் தொடர்பாக சுட்டு பிடிக்கப்பட்ட பேச்சிதுரை என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஆல்வின் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆல்வின், முழு விவரங்கள் என்ன?
திருநெல்வேலி மாவட்டம் வீரவநல்லூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட வெள்ளாங்குழி பகுதியில கடந்த ஏழாம் தேதி மாலை வேளையில சாலை பணியில் ஈடுபட்டு இருந்த கரு சாத்தூர் பகுதியை சேர்ந்த நபரை பேச்சுத்துறை அவரது நண்பர் சந்துரு இருவரும் இருசக்கர வாகனத்தில் சென்று போதையில் சரமாரியாக வெட்டி கொலை செய்தனர். கொலை செய்துவிட்டு அங்கிருந்து நேரடியாக திருப்புடைமருதூர் அந்த பகுதிக்கு சென்ற போது எதிரே வந்த அரசு பேருந்தையும் வழிமறித்து கண்ணாடியை அரிவாளால் தாக்கி உடைத்து பேருந்து ஓட்டுநர் நடத்துனர் இருவரையும் ஓட ஓட விரட்டி விரட்டி இருக்கிறார்கள், கொலை செய்ய முற்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அங்கிருந்து சென்ற அவர்களை காவல்துறையினர் ஒருவர் தடுத்த போது அவரையும் கையில் அரிவாளால் தாக்கிய நிலையில அங்கிருந்து தப்பி வயல் பகுதிக்கு சென்று வாழைத்தோப்பு பகுதியில பதுங்கியிருந்த நிலையில அவர்களை காவல்துறையினர் சுற்றி வளைத்து பிடிக்க முற்பட்ட போது அங்கிருந்து தப்ப முயற்சித்த பேச்சுத்துறையை காவல்துறையினர் சுட்டு பிடித்தார்கள். அதாவது கால் பகுதியில் சுட்டு பிடித்தார்கள். தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை என்பது திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தார் சிகிச்சைக்காக. அதே போன்று அவரோடு பயணித்த அந்த சந்துரு என்ற அந்த நபரையும் காவல்துறையினர் பிடித்திருந்தார்கள். இருவரும் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த நிலையில இன்று அதிகாலையில சுட்டுப்பிடிக்கப்பட்ட பேச்சுத்துறை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். அவரது உடலானது திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில தற்போது வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வு தொடர்பாக ஏற்கனவே அவர் பல்வேறு அசம்பாவிதங்களை செய்துவிட்டு கொலை கொலை உள்ளிட்ட அசம்பாவிதங்களை செய்து விட்டதால் அவர்களை காவல்துறையினர் சுட்டுப்பிடித்த நிலையில தற்போது அவர் உயிரிழந்திருக்க உயிரிழந்திருக்கிறார். இதனை அடுத்து வீரவநல்லூர் பகுதியிலையும் அவரது பேச்சுத்துறையினுடைய சொந்த ஊர் பகுதியிலும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு என்பது தற்போது செய்யப்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.